வணக்கம் மக்களே, welcome to Prime TV. India தனது முதல் ஹைட்ரஜன் இயந்திர ரயிலை சென்னையில் உள்ள ICF-இல் வெற்றிகரமாக அறிமுகப்படுத்தியுள்ளது. ஹைட்ரஜன் ஃபார் ஹெரிடேஜ் திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்பட்ட இந்த ரயில் பசுமை போக்குவரத்தில் ஒரு முக்கிய சாதனையாக கருதப்படுகிறது. ஜிண்ட் மற்றும் சோனிபாட் இடையிலான பாதையில் விரைவில் சோதனை ஓட்டம் நடத்தப்படும். இந்த முயற்சி இந்திய ரயில்வேயின் நிலையான மற்றும் சூழல் பாதுகாப்பு முயற்சிகளை வலுப்படுத்துகிறது. கேரள அரசு பெவ்ரோ மூலம் மதுபானங்களை ஆன்லைனில் விற்பனை செய்து வீட்டிற்கே விநியோகிக்கும் திட்டத்திற்கு ஒப்புதல் அளிப்பதில் தயக்கம் காட்டி வருகிறது. இந்த திட்டம் பெவ்ரோ கடைகளில் உள்ள கூட்ட நெரிசலை குறைத்து மாநில வருவாயை அதிகரிக்கும் நோக்கில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. எனினும் எதிர்வரும் தேர்தல்களை கருத்தில் கொண்டு பொதுமக்களின் எதிர்ப்பை சந்திக்க நேரிடும் என்ற அச்சத்தில் இத்திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த அரசு தயங்குகிறது. இது குறித்த இறுதி முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை. பீகார் சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது காங்கிரஸ் தலைவர் Rahul Gandhi இறந்து போன வாக்காளர்களுடன் டீ குடித்ததாக கூறி வாக்காளர் பட்டியலில் உள்ள பிழைகளை சுட்டிக்காட்டினார். இது தேர்தல் பணியின் நம்பகத்தன்மை குறித்து சர்வதேச விவாதத்தை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் குறித்து உச்சநீதிமன்றம் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் விளக்கம் கேட்டுள்ளது. மேலும் பிழையான வாக்காளர் பட்டியலை பரிசீலனை செய்யுமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஹிமாச்சல பிரதேசத்தில் கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழையால் ஷிம்லா, குல்லு, லஹவுல் ஸ்பிட்டி பகுதிகளில் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. மழை வெள்ளம் காரணமாக 325 சாலைகள் மற்றும் 2 தேசிய நெடுஞ்சாலைகள் முடக்கப்பட்டுள்ளன. மீட்பு பணிகளில் தேசிய மற்றும் மாநில பேரிடர் பதிலளிப்பு படைகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. மழை வெள்ள பாதிப்புகளை குறைத்து மதிப்பிட்டதாக கூறி எதிர்க்கட்சிகள் ஆளும் அரசை குற்றம் சாட்டியுள்ளன. பாகிஸ்தான் சுதந்திர தின கொண்டாட்டத்தின் போது கராச்சியில் நடந்த பாதுகாப்பற்ற வான்துப்பாக்கி சூட்டில் மூவர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களில் ஒரு 8 வயது சிறுமி மற்றும் ஒரு மூத்த குடிமகனும் அடங்குவர். மேலும் இந்த சம்பவத்தில் 64 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த அபாயகரமான செயல்முறைக்கு கண்டனம் தெரிவித்த அரசாங்கம் 20க்கும் மேற்பட்ட சந்தேக நபர்களை கைது செய்துள்ளது. அலாஸ்காவில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இடையே 3 மணி நேர சந்திப்பு நடைபெற்றது. Ukraine War நிலைமை குறித்து விவாதிக்கப்பட்டாலும் இரு தலைவர்களும் எந்தவொரு இடைநிறுத்த சமரசத்தையும் எட்டவில்லை. இந்த சந்திப்பு ரஷ்யாவிற்கு அரசியல் ரீதியான அங்கீகாரத்தை அளித்ததாகவும் அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியதாகவும் விமர்சகர்கள் கருதுகின்றனர். ஆகஸ்ட் 11, 2025 அன்று Scarborough Shoal அருகே சீன கடற்படை கப்பல் ஒன்று தனது இராணுவ கப்பலுடன் மோதியுள்ளது. இந்த மோதல் பிலிப்பைன்ஸ் காவல் படை கப்பலை பின்தொடரும்போது நிகழ்ந்தது. சீன கப்பல் சேதமடைந்த நிலையில் சர்வதேச கடல் சட்டங்களை மதிக்குமாறு பிலிப்பைன்ஸ் அரசு கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த சம்பவம் தென் சீன கடலில் அமைதியை நிலைநாட்டுவதன் அவசியத்தை மீண்டும் ஒருமுறை வெளிப்படுத்தியுள்ளது.
டர்க்கி பாலிகேசிர் மாகாணத்தில் கடந்த ஆகஸ்ட் 10 அன்று 6.1 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. கட்டிடங்கள் குலுங்கி இடிந்து விழுந்ததால் மக்கள் பீதியடைந்தனர். இந்த நிலநடுக்கத்தால் ஒருவர் உயிரிழந்தார் மற்றும் 29 பேர் காயமடைந்தனர். மீட்புப் பணிகள் விரைவாக நடைபெற்று வருகின்றன. இஸ்தான்புல் உட்பட பல நகரங்களில் இந்த நிலநடுக்கத்தின் தாக்கம் உணரப்பட்டது. Rajinikanth நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவான கூலி திரைப்படம் ஆகஸ்ட் 14, 2025 அன்று வெளியான நிலையில் வசூலில் பெரும் சாதனையை படைத்துள்ளது. முதல் 2 நாட்களில் இப்படம் உலகளவில் ரூபாய் 240 கோடி வசூலித்து அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. ரஜினியின் நடிப்பு பரவலாக பாராட்டப்பட்டாலும் சில விமர்சகர்கள் படத்தின் திரைக்கதை பலவீனமாக இருப்பதாக கருத்து தெரிவித்துள்ளனர். இந்திய விளையாட்டு உலகில் புதிய சாதனைகள் படைக்கப்பட்டுள்ளன. ரமேஷ் புத்தியல் ஆசிய சர்ஃபிங் சாம்பியன்ஷிப் 2025 போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளார். மேலும் நம்ரதா பத்ரா 2025 உலக விளையாட்டுப் போட்டியில் உஷுவில் வெள்ளிப் பதக்கம் வென்று இந்தியாவிற்கு முதல் உஷு பதக்கத்தை பெற்றுத் தந்துள்ளார். இந்த சாதனைகள் இந்திய இளம் வீரர்களுக்கு பெரும் ஊக்கத்தை அளித்துள்ளன. நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.